என்னுடைய குருநாதர் அவர்களை வணங்கி, இப்போ நம்ம வந்து ஒரு ஆணோ பெண்ணோ செகண்ட் மேரேஜ் இரண்டாவது தார எப்படி அமையும், இளைய தாரம் அப்படின்னு ஒன்று அமையுங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ பொதுவாக லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல, அப்போது உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு லக்னம் எடுத்துக்கலாங்க. இப்போது விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் வரக்கூடிய மனைவிங்கிறது ஒரு புனிதமான கலத்திரஸ்தானங்கிறது அதுதான் 7ஆம் இடம்ங்கிறதுங்க. அப்போது அந்த 7ஆம் இடத்துல வந்து 6, 8, 12 கூடையவர்கள் இருந்தாங்கன்னா, லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல 6, 8, 12 கூடையவர்கள் அமர்ந்து இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு இளையதாரம்னு ஒன்று ஏற்படுங்க. அப்போ அந்த இளையதாரம் எப்படி அமையும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, லக்னத்துக்கு 11ஆம் இடத்த அதிபதி பார்க்கணும். 11ஆம் இடத்தையும் பார்க்கணும். இளையதாரம்ங்கிறது வந்து 11ஆம் இடம்ங்க. அப்போ விருச்சிக லக்னத்துக்கு 11ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா, கன்னி தான் வரும். அப்போ அந்த கன்னிக்கு அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா புதன் தான். அவரு வந்து நல்லா இருந்தாருன்னா கண்டிப்பாக இளையதாரம்னு ஒன்று ஏற்படுத்துங்க. அதே சமயத்துலங்க எல்லாத்துக்கும் இளையதாரம்னு ஒன்று அமையாதுங்க. ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் நம்ம கல்யாணம் முடிச்சுட்டு ஒருத்தர் அவங்க மனைவியோ அல்லது கணவனோ இறந்துட்டாலும் இரண்டாவது தாரம்னு சொல்லக்கூடிய செகண்ட் மேரேஜ் வந்து அவங்க பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒவ்வொருத்தர் பண்ணிடுவாங்க, செகண்ட் மேரேஜ் வந்து பண்ணுவாங்க. அப்போது அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 6, 8, 12 கூடியவர்கள் 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து உட்கார்ந்தாங்கன்னா, கண்டிப்பாக அவங்களுக்கு இளையதாரம்னு ஒன்று அமையுங்க. இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில தான் 11 கூடியவன் வலு பெற்றுட்டானுங்கன்னா, இளையதாரத்தை கொடுக்குறவன் வலு பெற்றுட்டான்னா, கண்டிப்பாக இளையதாரம் அவங்களுக்கு வந்து அமைஞ்சிருங்க. அப்போ அந்த இளையதாரத்தினால நல்ல வாழ்க்கையும் சில பேர்த்துக்கு ஒரு நல்ல புதன் வந்து நல்லா இருந்தாருன்னா நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருவாருங்க. அப்போ புதன் வந்து சரியில்லைனாலும் மறுபடியும் அந்த வாழ்க்கையும் பழுது படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டால் வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் செகண்ட் மேரேஜ்னு ஒன்று நடக்குங்க. இந்த 6, 8, 12க்கு அதிபதிக 7ஆம் இடத்துல வந்து உட்காந்தாங்கன்னா, கண்டிப்பாக செகண்ட் மேரேஜ் இருக்குங்க. அந்த செகண்ட் மேரேஜ் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா, ஆண்கள் வந்து செகண்ட் மேரேஜ், பெண்ணுக்கு செகண்ட் மேரேஜாக இருந்தாங்கன்னா, மறுபடியும் பொருத்தம் பார்த்தே நீங்கள் திருமணம் செய்யணும். பொருத்தம் பார்க்காம நீங்கள் செய்யக்கூடாது. மறுபடியும் நீங்கள் செகண்ட் மேரேஜ் பண்ணினாலும் பொருத்தம் பார்த்து செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு வந்து நல்லதை செய்யுங்க. வணக்கம்.